அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாரும் ஆசையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அந்த எலெக்ஷன் வந்துருச்சு.
எலெக்ஷன் வரப்போகுது, எல்லாரும் மறக்காமல் ஓட்டு போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி vijay sethupathi ஒரு வீடியோ விட்டுருக்கிறாரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, எலெக்ஷன்னாலே பொதுவாக ஒரு கருத்து இருக்கும், யார் வந்தால் நமக்கு என்ன, ஓட்டுலாம் போட வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பீங்க. காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது எவ்வளோ துரோகம்னா, ஓட்டு போடாமல் இருக்கிறது பச்சை துரோகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் ஓட்டு போடுறது வந்து எதிர்காலத்துக்கு, உங்களோட எதிர்காலத்துக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு யோசிச்சு போடுங்க. ஒருத்தரை பிடிச்சிருக்கு அவரை பிடிக்கல அப்படின்லாம் யோசிக்காமல் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அவங்களால நமக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிற சுயநலத்தோட யோசிச்சு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த அவேர்னஸ் வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அவேர்னஸ் வீடியோ வந்து தேர்தல் ஆணையம் சார்பாக வந்து அவர் வந்து நடிச்சு கொடுத்துருக்கிறாரு. அதை தான் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
நம்மளாம் சேர்ந்து தானே நாடு. நாமங்கிறது நம்ம இன்னைக்கு மட்டும் பார்க்குறதா, நாளைக்கு நம்ம குழந்தைங்க வாழ போகிற எதிர்காலத்தையும் பற்றி சிந்திக்கிறதா? நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் முக்கியம். ஸோ நம்மளை ஆள போகிறது யார், நம்ம யார்கிட்ட ஆட்சியை கொடுக்க போகிறோம், அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, அவங்க இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்காங்க, அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு ஓட்டு போடுங்க. இது வரைக்கும் நீங்கள் அரசியல் செய்திகளை கேட்கலனாலும் பேசலைனாலும் பார்க்கலைனாலும் சரி, இன்னையிலேருந்து எலெக்ஷன் போடுற நாள் வரைக்குமாவது தினமும் அரசியலை பற்றின பேச்சுக்களை பேசுங்க, செய்திகளை பகிர்ந்துக்கோங்க, அதை பற்றின விவாதத்தை வச்சுக்கோங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு தெளிவாக சிந்தித்து செயல்பட்டு உங்களுக்கு சரின்னு போடுறவங்களுக்கு இந்த விரலில் மை வைக்க இடம் கொடுங்க. மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள், ஓட்டு போடுங்க.